புயல் எச்சரிக்கை செய்தியை கேட்டு கடற்கரையில் தன் கணவனை தேடிக் கொண்டு வந்திருந்தாள் பொன்னி. பொன்னியின் கணவனான ஆதவன் ஒரு மீனவன். மீன் பிடிக்க கடலுக்கு சென்று இருந்தான். பொன்னி புயல் எச்சரிக்கை கேட்டவுடன் கணவனை தேடி வந்திருந்தாள். இடி முழக்கத்துடன் மழை பெய்து கொண்டு இருந்தது. பலத்த காத்துடன் புயலின் தாக்கத்தினால் கடல் கொந்தளித்தது. அந்த மழையில் நனைந்தவாறு மச்சான் மச்சான் என்று அழைத்து கொண்டு கணவனை காணாது அழுதாள். பொன்னியின் தந்தையும் ஒரு மீனவன். இதே மாதிரி ஒரு புயலில் சிக்கி இறந்து விட்டார். அதனால் அவளுக்கு மீன் பிடி தொழில் பிடிக்காது. பொன்னிக்கு ஆதவனை திருமணம் பண்ணிக்கொள்ள விருப்பமில்லை. அவள் அம்மாவின் கட்டாயத்தின் பெயரில் திருமணம் பண்ணிக்கொண்டாள். ஆதவனை அவளுக்கு முறை பையன்தான். பொன்னிக்கும் ஆதவனை பிடிக்கும் தான். ஆனால் அவனின் தொழில்தான் பிடிக்காது. எங்கே தன் தந்தைக்கு நடந்தது அவனுக்கும் நடந்துவிடுமோ என்ற பயத்தில்தான் ஆதவனை திருமணம் செய்து கொள்ள மறுப்பு தெரிவித்தாள். அவள் எவ்வளவு சொல்லியும் ஆதவன் கேட்பதாகவில்லை. நீங்க தான் படித்து இருக்கீங்களே, அதற்கான வேலை பார்க்கலாம்லே என்று எத்தனை முறையோ சொல்லிவிட்டாள். புலம்பிக் கொண்டும் இருப்பாள். ஆனால் அவன் கேட்பதாகவில்லை. கொஞ்சம் பொறுமையாக இரு பொன்னி, எனக்கு மீன் பிடிப்பது என்றால் அவ்வளவு பிடிக்கும். கொஞ்சம் புரிந்து கொள். நான் பணம் ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கிறேன். அது ரெடியானதும் பெரிய படகு வாங்கலாம், மீன் ஏற்றுமதி பண்ணணும் என்றெல்லாம் கற்பனை வைத்து இருக்கேன். அப்புறம் உனக்கு இந்த கவலையெல்லாம் வேண்டாம் என்று சமாதானம் கூறுவான். நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்கப் போறதில்லை, நடப்பது நடக்கட்டும் என்று நினைத்து கொள்வாள். பொன்னி பொன்னி என்ற குரலை கேட்டு கண்கள் திறந்தாள். பொன்னி ஆதவன் அவள் முன் உட்கார்ந்து கொண்டிருந்தார். சின்ன பொண்ணு மாதிரி அழுது கொண்டிருக்கிற. எனக்கு ஒன்றும் ஆகவில்லை, ஆகியும் விடாது. உன்னை விட்டுட்டு அவ்வளோ சீக்கிரம் போயிடுவேனா என்ன? இதோ பாரு, நீ அழுதே இன்னும் இந்த கடலை பெரிதாக ஆக்கி விட்டு விடுவாய் போல் இருக்கிறதே. நம்ம கடல் அன்னை நமக்கு துணை இருக்கிறாள், பயப்படாதே என்று கிண்டல் பண்ணினான். போங்க மச்சான், உங்களுக்கு எப்பவுமே விளையாட்டுதான் என்று கொஞ்சினாள் பொன்னி. நீ முதல்ல எந்திரி என்று அவளுடன் பேசிக்கொண்டே போனான் ஆதவன். ஒரு வழியாக சமாதானமும் படுத்திவிட்டான். சிறிது நாட்கள் கழித்து அன்றும் அந்திமாலை பொழுதில் கலக்கத்துடன் தன்னைத்தானே நொந்து கொண்டிருந்தாள் பொன்னி. ஏன் என்னால் சாதாரணமாக இருக்க முடியவில்லை? கொஞ்சம் நேரம்தானே ஆனது, என்னுடைய இதயம் படபடக்கிறது என்று நொந்து கொண்டாள் பொன்னி. அவருக்கு எதுவும் ஆகிவிடாது, எனக்கு எப்போதுதான் இந்த பயம் போகுமோ? தேவையில்லாத பயத்தினால் என்னையும் நோகடித்து அவரையும் நோகடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று நினைத்தவளுக்கு கண்களில் அவளை அறியாமல் நீர் வழிந்தது. ஆதவனுக்காக அழாமல் இருக்கலாம் என்று நினைத்தாலும் அவளால் முடியவில்லை. பொன்னி என்று அழைத்து கொண்டே வந்தான் ஆதவன். என்னது? கண்களில் நீரை பார்த்தவன், என்னாச்சு? நான் வருவதற்கு கொஞ்ச நேரம் ஆனதுமே அழ ஆரம்பிச்சிடுற.
எனக்கு எவ்வளோ சங்கடமாக இருக்குது தெரியுமா? உன்னை நினைச்சு கவலையாக இருக்கு. வேலைக்கு போனாலும் நிம்மதியாக இருக்க முடியலை. நீ என்ன பண்ணிட்டு இருப்ப என்று ஒரே யோசனையாக இருக்கிறது தெரியுமா? நீ என்னை நினைத்து கவலைப்படாமல் இருந்தால் தானே நானும் நிம்மதியாக என் வேலையை பார்க்க முடியும் என்றான் ஆதவன். உங்களுக்கு நான் சொல்வது புரிய போறதில்லை. என்னுடைய இடத்தில் இருந்து பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கு புரியும். சரி, இனிமே நான் என்னை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்கிறேன். என்னை பற்றி நீங்க கவலைப்படாதீங்க என்று சொன்னாள் பொன்னி. நீ வேண்டும் என்னாலும் நான் வரும் வரை உன் தோழிகளுடன் பேசிக் கொண்டிருக்கலாமே. தனிமையாக இருப்பதால் தானே உனக்கு இந்த மாதிரி சிந்தனையெல்லாம் வருகிறது என்றான். ஆம், நானும் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். என் தோழியின் வீட்டு பக்கத்தில் ஒரு கம்பெனியில் எனது தோழி வேலைக்கு போகிறாளாம். என்னையும் கூப்பிட்டா. நான் எனது வேலை முடித்தவுடன் அதிக நேரம் பொழுது போகாமல் இருக்கிறேன். நானும் அவளுடன் வேலைக்கு போகட்டுமா என்று கேட்டாள் பொன்னி. அதுவும் சரிதான், நீ போய் வா என்றான் ஆதவன். அவள் அப்படி வேலைக்கு போனாலாவது அவனை பற்றி புரிந்து கொள்வாள் என்று நினைத்து கொண்டான். அது ஒரு மழைக்காலம். ஆதவன் வேலைக்கு செல்லவில்லை. பொன்னி வேலைக்கு சென்றிருந்தாள். வேலை முடிந்து வீட்டுக்கு வரும் நேரமானது. ஆனால் இன்னும் பொன்னி வரவில்லை. ஆதவன் அவளுக்காக காத்து கொண்டிருந்தான். நேரமானது. பொன்னியை காணாத ஆதவன் பதற்றமானான். நம்ம வருவதற்கு முன்னே அவளே வந்து விடுவாளே, நான் வீட்டில் இருக்கிறேன் என்று தெரிந்தும் பொன்னி இன்னும் வரவில்லையே என்று நினைத்தான் ஆதவன். வானம் இருட்டிவிட்டது. பொன்னி அவளது கைபேசியை வீட்டிலேயே விட்டு சென்றிருந்தாள். அவளுடைய தோழியிடம் விசாரித்தான். அவள் எங்களுடன் ஒன்றாகத்தான் கிளம்பினாள். இந்நேரம் வீட்டுக்கு வந்து இருப்பாளே. ஒருவேளை பேருந்து வர நேரம் ஆகியிருக்கும். பயப்படாதீங்க, வந்து விடுவாள் என்று சொன்னான். ஆதவனுக்கு பயம் அதிகரித்தது. ஒருவேளை அவள் வேண்டுமென்றே செய்கிறாளோ? அவள் அன்று சொன்னாளே, எனக்கு நடந்தது உங்களுக்கு நடக்கும்போதுதான் புரியும் என்றாளே என்று நினைத்தான். சீச்சி, அப்படியெல்லாம் இருக்காது என்று நினைத்து கொண்டு பேருந்து நிறுத்தத்திற்கு சென்று பார்த்தான் ஆதவன். ஆனால் அங்கேயும் சிறிது நேரம் நின்றும் எந்த பேருந்திலும் பொன்னி வரவில்லை. ஆதவனுக்கு வேர்த்துவிட்டது. பொன்னி, உனக்கு என்னாச்சு? நீ எங்கே இருக்க என்று போனாச்சும் பண்ணி இருக்கலாமல்ல என்று நினைத்தவன் அவளை அலைந்து திரிந்து தேடி பார்த்தான். அவளின் சொந்தக்காரங்க வீட்டிலும் தோழிகள் வீட்டிலும் அம்மா வீட்டை தவிர எல்லோரிடமும் விசாரித்து விட்டான். எங்கே அவள் அம்மா பயந்து விடுவாளோ என்று நினைத்தான். நேராக அவள் வேலை செய்யும் இடத்துக்கே சென்றான். பொன்னியின் தோழிகள் அவர்களுடன் கிளம்பிவிட்டாள் என்று சொன்னதால்தான் அங்கே செல்லாமல் இருந்தாள். கடைசியாக அங்கேயும் சென்றான். வெளியே காவலாளி நின்று கொண்டு இருந்தான். அவரிடம் விசாரித்தான். 4 மணிக்கே எல்லோரும் போய்விட்டார்களேப்பா, இன்னுமா வரவில்லை என்று சொல்லியவர், என்று யோசித்தவர், இங்கே உள்ளே ஒரு பஸ் ஸ்டாண்டில் பக்கத்தில் ஒரு விபத்து என்று சொன்னார்கள். நீ வேணா அங்க போய் விசாரியப்பா என்றார் காவலாளி. என்னது விபத்தா என்று அலறினான் ஆதவன். பயப்படாதப்பா, ஒன்றும் ஆகியிருக்காது, தைரியமாக போப்பா என்றார் காவலாளி பரிவாக. பேருந்து நிலையத்திற்கு சென்று விசாரித்தான். மருத்துவமனைக்கு போக சொன்னார்கள். ஆதவனுக்கு பதட்டமானது. இல்லவே இல்லை. அது என் பொன்னியாக இருக்காது. வேறு யாராவது இருக்கும் என்று அவனுக்குள்ளே சொல்லிக் கொண்டான். இருந்தாலும் அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தலை சுற்றியது. வயிறு புரட்டியது. பூமியே நின்று விடுவது போல் இருந்தது. பொன்னிக்கு இப்படித்தானே இருந்து இருக்கும். அவள் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாள் என்று அவளிடத்தில் இருந்து யோசித்தான். அவன் மருத்துவமனைக்கு செல்வதற்குள் நரக வேதனையை அனுபவித்தான். மருத்துவமனைக்கு சென்று விசாரித்தான். அங்கே உள்ள செவிலியர்கள், ஆமாம், விபத்தில் காயமடைந்த ஒரு பெண் வந்திருக்கா. அவள் மயக்கத்தில் இருக்காள். அவள் யார் என்று தெரியவில்லை என்று காவலர்கள் சொன்னார்கள். அவள் கண் திறந்தால்தான் தெரியும் என்றார்கள். எனது மனைவி காணவில்லை. அவள் வேலை செய்யும் இடத்தில் விசாரித்தபோது அவர்கள்தான் சொன்னார்கள். அந்த பெண்ணை பார்க்கலாமா என்றான் ஆதவன். அந்த செவிலியர் அவனை அழைத்து கொண்டு அந்த பெண்ணின் அறைக்கு கூட்டிச் சென்றாள். பொன்னி, பொன்னி என்று அலறினான் ஆதவன். ஆம், பொன்னிதான் விபத்துக்குள்ளானாள். சார், பதறாதீங்க. உங்கள் மனைவிக்கு ஒன்றும் ஆகவில்லை. அடிபட்டு ரத்தம் போனதால் மயக்கத்தில் இருக்காள். வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. கண் திறந்தவுடன் சொல்கிறேன். வெளியே சென்று உட்கார சொன்னாள் அந்த அறையில் உள்ள செவிலியர். ஆதவன் வெளியே உட்கார்ந்து இருந்தாலும் அவனுடைய மனம் பொன்னியை சுற்றியே இருந்தது. இதே எனக்கு ஏதாவது ஆகியிருந்தால் பொன்னியின் நிலைமை நினைத்து வருந்தினான். அவள் சொல்லியபோது உதாசீனப்படுத்திவிட்டேன் என்று நொந்து கொண்டான். செவிலி பெண் ஆதவனிடம் வந்து, உங்க மனைவி கண் திறந்து விட்டார்கள். உங்களை தேடுகிறாள். நீங்க போய் பாருங்கள் என்றாள். ஆதவனுக்கு உயிர் வந்தது. மகிழ்ச்சியுடன் அறைக்கு சென்றான். அவள் தலை சுற்றி கட்டு போட்டிருந்தது. பொன்னி ஆதவனை பார்த்து புன்னகைத்தாள். ஆதவன் பொன்னியின் அருகே சென்று அவள் தலையை கோதினான். எனக்கு ஒன்றும் ஆகவில்லை என்று சொன்னாள் பொன்னி. அவன் கண் கலங்கினான். இதே மாதிரி உனக்கு எத்தனை முறை சொல்லியிருப்பேன். என்னை மன்னித்துக்கொள் என்று கண்ணீர் சிந்தினான். இனிமே உன் பேச்சை மட்டும்தான் நான் கேட்பேன். இனிமே நான் கடலுக்கு செல்ல மாட்டேன். நாளைக்கே நான் வேறு வேலைக்கு செல்கிறேன் என்று வாக்குறுதி அளித்தான். பொன்னி குணமடைந்து வீட்டிற்கு வந்துவிட்டாள். மறுநாள் காலையில் பொன்னியிடம், என் நண்பனின் அலுவலகத்தில் வேலை இருக்கிறதாம். அங்கே வர சொன்னான். நான் போய் வருகிறேன் என்று சொல்லி அவனின் கோப்புகளை எடுத்துக்கொண்டு செல்வதற்காக ஆயத்தமானான். உடனே கொஞ்சம் நில்லுங்கள் என்றாள் பொன்னி.
அவள் கையில் மீன் வலை இருந்தது. மீன் பிடிக்க செல்லுங்கள் என்றாள் பொன்னி. ஆதவனுக்கு ஆச்சரியமானது. என்ன பொன்னி ஆச்சு, உனக்கு தான் இந்த தொழிலே பிடிக்காதில்லவா என்று கேட்டான். ஆனால் உங்களுக்கு பிடிக்கும் தானே என்றாள் பொன்னி சிரித்துக்கொண்டே. நீங்கள் உங்களுடைய ஆடை மாற்றிக்கொண்டு வலையை வாங்கி கொண்டு செல்லுங்கள் என்றாள். இல்லை பொன்னி, வேண்டாம். அப்புறம் உன் நினைவாகவே இருக்கும். நீ பயந்து போய் இருப்பாய் என்று நான் தான் சொல்லிட்டேனே உன் பேச்சை கேட்பேன் என்று. பரவாயில்லை விடு, நான் அலுவலகத்திற்கே செல்கிறேன். நீ ஓய்வு எடு என்றான். தான் என் பேச்சை மட்டும்தான் கேட்பேன் என்றீர்களே, இப்போ நீங்கள் கடலுக்கு போங்க என்றாள் பொன்னி. உடனே நீ என்ன பைத்தியமா என்று ஆதவன் கேட்டான். இல்லை, இப்போதான் எனக்கு பைத்தியம் தெளிஞ்சு இருக்கு. இந்த விபத்து என்னுடைய பயத்தை போக்கியது. எனக்கு விபத்து ஆனவுடன் உங்கள் நினைவு தான் வந்தது. ஐயோ, நாம் இல்லாமல் அவர் எப்படி இருப்பார் என்று. ஆண்டவா, என்னை காப்பாற்றிவிடு என்று மயங்கினேன். நான் எவ்வளவு பெரிய சுயநலவாதி. எப்பவும் என்னை பற்றி யோசித்து உங்கள் ஆசையை என்னுடைய பயத்தினால் தடுத்துவிட நினைத்தேன். உங்களுக்கு ஏதும் ஆகிவிடக்கூடாது என்று என்னை பற்றியே நினைத்து கொண்டு சுயநலமாக அழுதே உங்களை வேதனைப்படுத்திவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்றாள் பொன்னி. என்ன பொன்னி, எதுக்காக இப்படி பேசுகிறாய் என்றான் ஆதவன். உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது என்று நினைத்துவிட்டு நான் மட்டும் உங்களை விட்டு போயிருந்தால் அது சுயநலம்தானே? எனக்கு விபத்தானவுடன் தான் புரிந்தது. இறப்பு என்பது எப்பொழுது வேண்டுமானாலும் நிகழலாம், யாருக்கு வேண்டுமானாலும் வரலாம் என்று. இந்த விபத்தில் நான் போயிருந்தால் என்ற பொன்னியின் வாயை மூடி என்ன உளறிக் கொண்டு இருக்கிற என்றான் ஆதவன். பொன்னி சிரித்துக்கொண்டே, சாவு என்று சொன்னவுடன் செத்துவிடவா போகிறோம்? உங்களை மாதிரிதான் நானும் பைத்தியக்காரத்தனமாக இருந்து விட்டேன். எங்கள் அப்பாவுக்கு நடந்தது உங்களுக்கு நடந்துவிடுமோ என்ற பயத்திலே எப்போ வேணாலும் போகிற உயிருக்காக நான் தினமும் போராடி கொண்டு இருந்து தப்பு செய்து விட்டேன். கடலுக்கு போகிறவங்களுக்கு மட்டும்தானா சாவு வரப்போகுது? எனக்கு விபத்து ஆனதே, அப்பொழுது வராதா என்ன என்று நான் புரிந்து கொண்டேன். இந்த விபத்து எனக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டது. இனிமேல் நான் பயப்பட மாட்டேன். தைரியமாக நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். நானும் வேலைக்கு போகிறேன். அப்புறம் நீங்கள் பெரிய கப்பல் வாங்க வேண்டாமா? பெரிய வியாபாரியாக வேண்டாமா? என்ன என்னையே பார்த்து கொண்டு நிற்கிறீர்கள் என்று கொஞ்சினாள் பொன்னி. அவளையே ஆச்சரியமாக அசையாமல் பார்த்து கொண்டு இருந்தான் ஆதவன். அப்புறம் உங்கள் வியாபாரத்துக்கு நான் தான் முதலாளி என்று கண்ணடித்தாள் புன்னகைத்து கொண்டே. பொன்னி இதற்கு முன் இப்படி பேசியதில்லை. அவள் தைரியமாக பேசியது ஆதவனுக்கு ஆச்சரியமாகவும் இருந்தது, பெருமையாகவும் இருந்தது. எப்படியோ அவளின் பயம் போனதே என்று நினைத்து கொண்டே, எல்லாம் நன்மைக்கே, நீங்க சொன்னா சரிதான் முதலாளி அம்மா என்று நகைத்தான் ஆதவன். ஆதவன் பொன்னியை பெருமிதத்துடன் பார்த்து கையசைத்து சென்றான். இது அவனுக்கும் ஒரு பாடம்தான். இனிமே நேரத்திற்கு வீட்டிற்கு வந்து விடுவான். சூழ்நிலை பார்த்து வேலைக்கு செல்வான். தாமதமானால் சொல்லியும் விடுவான் பொறுப்பாக.
கதைக்களம் சேனலுக்கு வரவேற்கிறேன். இத உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள்.